ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ ஆக்சுவலாக வந்து நான் ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. ஆக்சுவலாக நான் வந்து இந்த வீடியோ எடுத்ததே நான் மறந்துட்டேன். சரி, இதை வேணாம், போட வேணாம், டெலீட் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து விட்டுடலான்னு பார்த்தேன். ஆனால் ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா இயற்கையை சார்ந்த விஷயங்கள்லாம் இருந்தது. சரி, என்ன மாதிரி நீங்களும் ரசிப்பீங்க இல்லையா, அதனால தான் இந்த வீடியோ நான் வந்து ஊருக்கு வந்ததுக்கப்புறம் நான் வந்து போடுறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லா நான் வந்து அந்த ஊரில் இருக்கிற வீடியோஸ் நான் போடும்போது இன்னொருத்தவங்களும் என்ன கேட்குறீங்கன்னா, இன்னும் நீங்கள் ஊருக்கு வரலையா, ஸ்கூல் தொடங்கி ஒரு மாதம் ஆச்சே அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆக்சுவலாக நான் ஊருக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் இந்த வீடியோ நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். அந்த வீடியோவை நான் திரும்ப எடுத்து நான் வந்து இப்போ உங்களுக்காக நான் வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தோட்டத்துக்கு போன வீடியோ. ஸோ அதை பற்றின வீடியோஸ் தான் இதில் இருக்கும். மறக்காமல் பாருங்கள், சரிங்களா?
நம்ம வேலையை நாம செய்யணும் சார். உலகம் ஆயிரம் சொல்லும், உலகம் ஆயிரம் சொல்லும், வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும், வையகம் இதுதானடாங்கிற மாதிரி உலகம் ஆயிரம் சொல்லும்.
ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வீடை கூட்டி க்ளீன் பண்ணேன். எல்லாம் கொஞ்சம் மருந்து
நம்ம மனசாட்சிக்கு தெரியும் நாம எப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கணும்.
உலகத்திலேயே மிகப்பெரிய சிறை என்ன தெரியுமா?
ம்.
சிறைச்சாலை. பிறர் என்ன நினைப்பாங்களோ தப்பா, என்னை பத்தி என்னென்ன தப்பா பேசுறாங்களோன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, அதுதான் உங்களை நீங்கள் சிறை வைப்பது.
ஆஹா. ம், ம்,
என்ன வேணாலும் நினைக்கட்டும், நான் முடிஞ்ச வரைக்கும் சரியா இருக்க பாக்குறேன், தப்பா இருந்தா திருத்திக்கிறேன் என்றெல்லாம் ஒரு மனப்பான்மை நீங்க வளர்த்துக் கொள்ள வேண்டும்.
ம்.
இது ரொம்ப முக்கியமானது. இந்த ஒண்ணு ஒண்ணு என்னை பத்தி என்ன நினைக்கிறாங்களோ நினைக்கிறோம்ல, அதுல முக்காவாசி பேர் நம்மளை நினைக்கிறதே இல்லை. நீ பிறர் என்ன தவறா நினைக்கிறாங்க என்று இவர்கள் நினைத்துக் கொள்றது.
அதான் கருத்தை சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க.
அவங்க பாட்டு போயிருவாங்க, அவங்க வேற பிரச்சனை வந்திருக்கும், நம்மளையே நினைச்சுக்கிட்டு இருக்காங்களோ, திரும்ப நம்மளை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம தான் நினைச்சுக்கிட்டு.
ஆமா ஆமா ஆமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ செவன் தேர்ட்டி ஆகிடுச்சு. நாங்கள் வந்து தோட்டத்துக்கு வந்து போகிற போக போகிறோம். அக்காப்பா அக்கா வீட்டில் வந்து குட்டீஸ் எல்லாம் அங்கே இருக்காங்க. அதனால் நானும் ஜாக்கும் இன்றைக்கி வந்து இருந்துட்டு வீடு எல்லாம் க்ளீன் பண்ணோம். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வீடை கூட்டி தொடச்சி எல்லாத்தையும் வச்சாச்சு. ஏன்னா எல்லா நேரமும் அவங்களுக்கே தொந்தரவு கொடுக்குறோமே அப்படின்ட்டு இந்த தடவை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அங்கே காலையில் தோட்டத்துக்கு போயிட்டு அங்கே கொஞ்சம் மருந்து அடிக்கிற வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து கிளம்பியாச்சு. அப்புறம் இன்னொன்று வந்து என்னென்னா, நைட்டு வந்து அங்கே வரப்போ பூட்டை வந்து பூட்டோட சாவியை வந்து மறந்துட்டு வந்தாச்சு. ஜாக் கிளம்பிட்டாங்க. இப்போ நாங்கள் இப்போ வந்து வண்டியில் தான் போகிறோம். வண்டியில் தான் போகிறோம். என்னென்னா, இந்த பூட்டு பாருங்களேன், நைட்டு வந்து சாவியை மறந்துட்டு வந்துட்டேன், ரெண்டு செட்டு சாவியுமே. அதனால் இந்த பூட்டை வந்து டங்கு டங்கு டங்குன்னு உடச்சி ஒரு கால் மணி நேரம் உடைச்சதுக்கு அப்புறம் இந்த பூட்டு வந்து ஓப்பன் ஆச்சு.
இந்த அதில் வச்சுக்கப்பா. ஸோ அப்படியே எங்களுடைய ரொட்டீன் தான் இன்னைக்கு இருக்க போது. தோட்டத்துக்கு போயிட்டு அங்கே என்னென்ன வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து வரலாம். கார் எடுக்கலை, கார் இருக்குது, அதனால டூ வீலர் தான். நம்ம தோட்டத்துக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க பழம். இங்கே வந்து பக்கத்து தோட்டத்துக்கார அக்காவுக்கு அக்காவோட இலந்த பழம், ச சாரி அதனால் நவாப்பழம், அதோட மரம் அங்கிட்டு இருக்கனால எவ்வளோ பழம் கொட்டி இருக்கு பாருங்களேன். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பொழுந்திருக்கு, அழகா இருக்கு பாருங்க. மழை பெஞ்சிருக்கனால இங்கே வந்து தண்ணி ரெண்டு நாளாக விடலை. நல்லா இருக்கு பாருங்களேன், மழை பெய்யவும் அழகா இருக்கு.
வாழைப்பூ பறிச்சுட்டு போகலான்னு பார்த்தேன், ஒரே ஒரு வாழைப்பூ தான் இருக்கு. நாங்கள் வந்து மருந்து அடிச்சிட்டு இருந்தோம். கா நைட்டு வந்துட்டு மருந்து அடிச்சிட்டு இருந்தோம். அந்த சைடு இன்னும் ம இது பண்ணலை, மருந்து அடிக்கலை. எதுக்காகனா என்பிகேன்னு ஒரு மருந்து, அதை நான் காமிக்கிறேன். நல்லா துளிர் வரும். நான் ஊர்லேருந்து வந்த உடனே வந்து இது எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி விட்டேன். ஏன்னா வந்து ஜூலை ஆகஸ்ட் தான் இவங்களுக்கு வந்து கவாத் பண்ணி விட்றது. அப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அது வந்து புதுசாக துளிர் விட்டு நமக்கு வந்து புதுசாக கிடைக்கும். கொடைக்கானல் போயிருந்தோம் இல்லையா, அங்கே வந்து வாங்கியிருந்தேன் கொஞ்சம் செடிகள். என்னென்னா இங்கே பாருங்க, நெல்லிக்காய் வச்சுருக்காங்க. இங்கே நம்ம தோட்டத்தில் ஒரு அண்ணன் வேலை பார்க்குறாங்க. அவங்க கா நைட்டே சொல்லிட்டு போயிருந்தோம், வச்சுருக்காங்க. இது வந்து சின்ன நெல்லிக்காய். இது வந்து இது என்ன செடிப்பா, இந்த பிரியாணிக்கு போடுறது ஜாதிக்காய். இது வந்து ஜாதிக்காய். இது பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் வச்சுருக்காங்க. நம்ம வான்கோழி இது கோழி குஞ்சு பொரிச்சிச்சுல்ல அது. வா, ரோஸ் இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து பன்னீர் ரோஜா வாங்கியிருந்தோம். இது வந்து பன்னீர் ரோஜா. அப்புறம் மிளகு வாங்கியிருக்கோம், அது ஒன்று. அதுக்கப்புறம் முள் சீத்தா வாங்கினோம். ஓகே, அப்படி பார்ப்போம். கொண்ட தம்பி. ஓ பறக்குதுடா. மெதுவா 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 மிதிச்சிடாம. கண்டா ஐயோ இருடா. ஓகேம்மா ஓகேம்மா. இதா இதா இதா. இது எத்தனை நாள் ஆச்சுன்னு? ஒரு ஒரு வாரம் இருக்கும் தானே?
அது ஒரு வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ளே பறந்துருச்சு.
ஆ, இரு சாமி, கொத்திரும். இந்த காலில் மட்டை இதாயிருப்பது. அவங்க அம்மாவும் அப்பாவும் பறக்கிறது.
அங்க இருக்கு.
இங்க பாரு, இது வந்து பறக்க ஆரம்பிச்சிருச்சு. கீழே விழுந்துருச்சு, கீழே விழுந்துருச்சு. அதனால என்ன கத்து கத்துது பாரு,
நான் சொல்வாகிறேன்.
பறக்குது.
குருவி கத்துறத பாரு, அங்கிட்டும் இங்கிட்டும்.
ஆஹ் தாய்க்குருவி.
கண்ணு முழிச்சிருச்சு.
இந்த குருவிக்கு ஒரு பாட்டை போட்டு கொடுத்து நம்ம பாவம் எனக்கு கொஞ்ச நேரம் குடுமா. ஆஹா, நீ என்ன பிரச்சனை?
இதுவும் பறந்துரும்.
எதுல இருக்கு? இல்ல,
ம் இது ரெண்டு இருக்கு, இது மூணாவது பறந்துருச்சு.
மூணாவது ஒரே டைம்ல
ஆஹ் அவங்க அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேரும் அந்த கத்து குருவி இதாவதுன்னு.
படுத்துருச்சு.
இடம் பத்தல, இடம் பத்தல, அதனாலதான் அது வந்து இதாயிடுச்சு.
அதுதான் இடம்.
சரி கொடுங்க, நம்மளே ஒரு நெட்டை கட்டி வச்சிடலாம்.
அது மரத்துல உட்கார, எப்படியா மரத்துல உட்கார.
ம் போ.
அப்படியே விட்டுரு, அப்படியே விட்டுரு.
சரி வாங்க போட்டோம், அவங்க அம்மாவோட போயிரும். ஆஹ் அதுலயே இருந்துருச்சுக்கா.
புளிய காணாண்டு போறேன்.
ம் வந்துரு வந்துரு தம்பி.
வந்துடுறாங்கிட்டே
ஆஹ் அதுல அப்படியே தொத்திக்கிட்டு இருக்கு அந்த மரத்துலயே.
விழுந்துருச்சா?
ஆஹ் இரு தம்பி, மெதுவா எடுத்து அந்த இதுலயே விடு.
சரி, அது மேல வீடு, அந்த மாமரத்து மேல
அப்படியே மேல வச்சிரு.
தம்பி.
அதுலயே உட்காந்துருச்சா?
இப்படி வந்துரு, இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வந்துரு.